அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப ஸ்ட்ராங்கான வசிய முறை. அதனால் தேவை இருந்தால் மட்டும் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ண வேண்டாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வசிய முறையை நீங்கள் ஒரு வாட்டி பண்ணிட்டாலே போதும், அதுக்கப்புறம் உங்களை யாராலும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. அப்படி ஒரு பவர் இந்த வசிய முறைக்கு இருக்குது. அதனால் ஒரு தடவை பண்ணாலே போதும், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் நீங்கள் விரும்புகிற நபரை ரொம்ப எளிதாக அடைஞ்சிடலாம். இதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு கிராம்பு தான். ஒரு கருப்பு நூல் இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ப பயன் தரட்டும் இந்த மாதிரியான பதிவுகள். இப்போது நாம் பண்ண போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பூ இருக்கிற காம்பு ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த திசையை வேணும்னு நோக்கி வேணும்னாலும் உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த நாளில் வேணும்னாலும் பண்ணலாம். இதை பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண்கள் எல்லா நாட்களிலும் பண்ணலாம், ஆண்களும் எல்லா நாட்களிலும் பண்ணலாம். பிரிந்து போன நபர், முக்கியமாக பிரி நல்லா பழகிட்டு இருந்த நபர் பிரிஞ்சு போயிட்டார், பேசுறதில்லை பழகுறதில்லைனாக்கா இந்த முறையை பயன்படுத்துங்க, வெற்றி உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும். கிராம்புக்கு வசிய சக்தி அதிகம். எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்துக்கு அதை விட சக்தி அதிகம். ஆகையால் நீங்கள் ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டே ரெண்டு கிராம்பு போதும். ஒரு கிராம்பில் உங்கள் பேரை சொல்லி ஏழு வாட்டி சொல்லி ஊதி விடுங்க. இரண்டாவது கிராம்பில் நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை ஏழு வாட்டி சொல்லி ஊதி விட்டு ரெண்டு கிராம்பையும் வலது கையில் ஒன்றா வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு துருதே பாக் இறை வணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லுங்கள் போதும். மூன்று வாட்டி சொன்ன அப்புறம் நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க இந்த மந்திரம் யா வதூது அப்படிங்கிற மந்திரத்தை முந்நூற்றி பதிமூணு முறை ஜபம் பண்ணுங்கள். பதினஞ்சு நிமிஷம் ஆகும், பிரச்சனை கிடையாது. அமைதியான இடத்துல உட்காருங்க. ஏதாவது விரிப்பு போட்டு அதுக்கு மேலே உட்காந்து பண்ணுங்கள். முந்நூற்றி மு பதிமூணு முறை ஜபம் பண்ணி முடித்த அப்புறம் மறுபடியும் சல் அல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லி கிராம்பு மேலே ஏழு வாட்டி ஊதி விடுங்க. ஊதி விட்டு கருப்பு நூலால் ரெண்டு கிராம்பையும் சேர்த்து கட்டி எங்கேயாவது புதைச்சிருங்க. பூந்தொட்டிக்குள்ளே வீடுங்களில் புதைக்கலாம், வெளியே கொண்டு போய் கூட புதைக்கலாம். சும்மா ஒரு ஒரு இன்ச்சுக்கு விரலால் நோண்டி அதுக்குள்ளே வச்சு மண்ணால் நல்லா மூடிடுங்க. நிரந்தர வசிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.